Erode அருகே சுப நிகழ்ச்சிக்காக ஆட்களை ஏற்றிச் சென்ற சுற்றுலா வேன் திடீரென தீப்பிடித்து முழுமையாக எரிந்து சேதமானது. அதிர்ஷ்டவசமாக வேனில் பயணிகள் யாரும் இல்லாத நிலையில் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. ஈரோடு அருகே உள்ள வெள்ளோடு புங்கம்பாடியை சேர்ந்தவர் பரத். டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வரும் இவர் சொந்தமாக சுற்றுலா வேன் வைத்துள்ளார். இன்று காலை மூலப்பாளையத்திலிருந்து சுப நிகழ்ச்சிக்காக பயணிகளை ஏற்றிக்கொண்டு சேலம் செல்ல திட்டமிட்டிருந்துள்ளார். இதற்காக இன்று காலை பரத் அவரது சுற்றுலா வேனில் மூலப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். வேப்பம்பாளையம் பிரிவு என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது வேனின் முன்பகுதியிலிருந்து இன்ஜினில் புகை வந்துள்ளது. இதனால் பரத் வேனை சாலையோரமாக நிறுத்தியுள்ளார். அதற்குள் வேனின் முன்பகுதி தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த பரத் வேனிலிருந்து கீழே குதித்து உயிர் தப்பினார். அதற்குள் வேனின் முற்பகுதியில் பற்றிய தீ கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இன்ஜின் பகுதியில் உள்ள ஆயில், டீசல் காரணமாக தீ மளமளவென வேன் முழுவதும் பரவியது. இது குறித்து அருகில் இருந்தவர்கள் ஈரோடு தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் வேனில் பற்றிய தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். வேன் முழுவதும் எரிந்து கொண்டிருந்ததால் உடனடியாக தீயை அணைக்க முடியாத நிலையில் சுமார் முப்பது நிமிடம் போராடி தீயை அணைத்தனர். ஆனால் அதற்குள் வேன் முழுமையாக எரிந்து சேதமானது. இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் தீ விபத்து ஏற்பட்ட வேனில் ஏசி இயங்கிக் கொண்டிருந்துள்ளதும் அப்போது ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருப்பது தெரியவந்தது. தீ விபத்து ஏற்பட்ட இடத்தின் அருகிலேயே பெட்ரோல் பங்க் உள்ளது. தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டதாலும் வேனில் பயணிகள் யாரும் இல்லாததாலும் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. சுற்றுலா வேன் நடு ரோட்டில் தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.